சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லாங்களா?
ஓடி வா முருகா, நீ ஆடி வா முருகா, அறுபடை
இதெல்லாம் விருத்தமே இல்லைல்ல,
நீ ஓடுவீங்களா?
வேலவனே ஓடி வா
இதெல்லாம் விருத்தமே இல்லையே.
நீங்க ஓடுவீங்களா?
முருகா.
நீங்க ஓடுவீங்களா?
அவாஸ் போட பண்ணீங்களா? ஆஞ்சநேயரா முருகரை கூப்பிடுறோம்.
இதுக்கு எப்படி சவாஸ் போட முடியும்?
ஆஞ்சநேயா ஒரு சபாஸ் போடலாம்ல. நீ ஓடி வா முருகா, நீ ஆடி வா முருகா, அறுபடை வேலவனே ஓடி வா முருகா. சபாஸ் போடுங்க. ஆஞ்சநேயர் ஓட்டரா? பாடி வா முருகா, நீ பாடி வா முருகா, பரவசமாய் பாடி வா போடி வா முருகா. அந்த பாவனையே சொல்லிடு.
யாரை யாரு 1000 பேர் வந்துட்டாங்க வருவாங்களா? ஃபேஸ்புக்கில் 600 பேர் பார்த்துருக்காங்க. அவன் ஃபேஸ்புக் போட்டிருக்காங்க.
அவங்க ஃபேஸ்புக் போட்டுருக்காங்களா?
ரெண்டும் ஒரே சேனல் தான், Arisiyum Paruppum தாங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் கொடுங்க.
அங்கே போனால் கிளாரிட்டி இருக்கு.
நான் வீடியோ சொல்லியிருக்கேன் தம்பி, அதனால எனக்கு வீடியோ சொல்லியிருக்கேன். அதனால என்ன மட்டும் தான் போதும். நான் வீடியோ இருக்கிற மாதிரி நீங்கள் வீடியோ இருக்கணும். வீடியோக்குள்ளே வீடியோ வரணும். அங்கே என்னங்க? ரைட்.
ஆ ஃபோன் புரியல. ஆ 1600 பேர். அது யூடியூப்ல அங்கே ஒரு 5000 பேர் பார்ப்பாங்க. அவர் வந்தால் போதும், அந்த ஃபோனில் அவர் போயிட்டு. Arisiyum Paruppum. புரியலிங்க. Arisiyum Paruppum, Arisiyum Paruppu. இப்போ யூடியூப் லைவ் போயிருக்கு. யூடியூப் லைவ் போயிட்டுருக்கு. யூடியூப் லைவ் போயிட்டுருக்கு இப்போ. பேசுங்க, கருத்தாக பேசுங்க, கருத்தாக பேசுங்க ஏதாவது.
நமது அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் பூச்சாட்டு விழா நிகழ்ச்சி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் நம்ம ஏப்பா ஆஞ்சநேயர் முகத்தை மூடுப்பா, மூடு, ஓபன் பண்ணக்கூடாது. இங்க உன்னை படம் எடுக்கிறாங்க. அயோத்தியிலிருந்து நம்ம பாரத பிரதமர் போய் அங்க உபவாசம் பண்ணி வச்சார்ல, இதான் வந்திருக்கிறாங்க பாரு, இதான் படம் எடுக்கிறாங்க பாரு, யூடியூப் சேனல்.
2600 பேர்.
ஓகேவா? நம்ம ஊர் நோம்பி சாட்டிக்குன்னு தெரிஞ்சு
உங்கள் ஊர் பேர்?
நல்லிகவுண்டம்பாளையம் புதூர் அருள்மிகு ஸ்ரீ, அதாவது தகா தெளிவா சொல்லாமா, என்ன வட்டம் என்ன மாவட்டம்?
அதாவது திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகா புதுப்பாளையம் கிராமம் நல்லிகவுண்டம்பாளையம் புதூர் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் பூச்சாட்டு விழா நிகழ்ச்சி மூன்றாவது நாளாக சிறப்பான முறையில் நம்ம பாரத பிரதமர் அயோத்தியிலிருந்து அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். இந்த ஊர்ல போய் அனுமார ஆஞ்சநேயர் வந்து இங்க ரெக்கார்டு போட்டு இங்க ஆடிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. சிறப்பான முறையில் ஆடுகளம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்க ஊருக்கு வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு எல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்ததுக்கு எங்க கோயில் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏந்தாங்க ஓகேவா? நன்றி வணக்கம் போட்டுடலாமா? இல்ல வேற ஏதாவது பேசணுமா? போதுமா? தூக்கம் வந்துருச்சாமா? இல்ல இந்த பாப்பா சொல்றா உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சாமா? ஓகே, நன்றி வணக்கம். வாழ்க வளமுடன். உங்க யூடியூப் சேனல் மேலும் மேலும் சிறப்பான முறையில்
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
எல்லாருமே இந்த யூடியூப் சேனல், அதாவது அரிசியும் பருப்பு சேனலை, Arisiyum Paruppum அப்படின்னு ஒரு சேனல்
அரிசி பருப்பா ஓ சர்ச் பண்ணிக்கணும்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
யோ அந்த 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 கிழவனோட பேச சர்ப்ரைஸ் பண்ணிடுறேன்.
நம்ம கொங்கு பாரம்பரியம், நம்ம கொங்கு பாரம்பரியத்துல கொங்கு நாட்டுல இப்ப எப்படி நாம இப்ப வள்ளி கும்மி ஆட்டம், நம்ம இன்னொரு கலை நிகழ்ச்சியெல்லாம் தமிழ் கொங்கு தமிழ் எப்படி செய்யறோம், அது மாதிரி ஒரு இந்த அரிசி பருப்பும் ஒரு சேனல் வந்து கொங்கு இளைஞர்களை, அதாவது இந்த மாதிரி வள்ளி கும்மி ஆட்டம், அப்புறம் ஒயிலாட்டம், மெயினா நம்ம ஏரியாவில் ஒயிலாட்டம் தான்.
அழகா தெரியுடா.
ஒயிலாட்டத்தெல்லாம் ஊக்குவிக்கிறது இவங்க தான். வள்ளி கும்மி ஆட்டம், காவடி ஆட்டம் அனைத்துமே வந்து இந்த சேனலை வந்து ஊக்குவிக்குது. அந்த சேனலை மேலும் மேலும் வர எல்லாருமே அந்த செல்போன் பார்ப்பீங்க, எல்லாமே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களும் வளரணும், நம்மளும் வளரணும், ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அது மாதிரி அவங்களும் வர, நம்ம வளர்ந்தா தான், அவங்க வளர்ந்தா தான் நம்ம வளர முடியும். இன்னைக்கு வந்துக்கிறாங்க பாரு நம்ம ஊர் தேடி. நம்ம மட்டும் வளர்ந்தா பத்தாது, எல்லாருமே வளரணும். அதாவது
புதன்கிழமை தான் சிறப்பாக இருக்கும்.
அது சரக்க கூடாது, கை நீட்டி
யோ அது உள்ள வரக்கூடாது.
அதெல்லாம் கட் பண்ணிக்குவாங்க. நிறைய நம்ம பேசுறதெல்லாம் போட மாட்டாங்க.
எல்லாமே வர அப்படியே.
ஏந்தாங்க ஓகேவா? நாங்க எங்க ஏரியா குழந்தைய பிள்ளைகள்லாம் ஒயிலாட்டம் பாரம்பரியமா இங்க ஒயிலாட்டம் நிறைய பண்ணுவோம்.
கட் பண்ணி
அப்படியே உங்களெல்லாம் இருங்க. எல்லாம் ஒயிலாட்ட குரூப் தான். சூப்பரா ஒயிலாட்டம் இங்கெல்லாம் வந்து.
வியாழக்கிழமை கூட்டம்.